பீகாரில் வசமாக சிக்கிக்கொண்ட எம்எல்ஏ மைக்கு நீட்டினால் வேண்டாம் என்று தட்டி செல்லும் பாஜகவுடைய மாபெரும் தலைவர்கள். பீகாரில் தொடர்ந்து எம்எல்ஏக்களின் செயல்கள் அம்பலமாயிட்டு வருது. அப்படி என்ன சம்பவம் நடங்கேறியது? நாற்காலிகள் எல்லாம் உடைக்க தயாரான பீகார் மக்கள். இது சார்ந்த முழு விபரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. நம்முடைய சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பீகாரில் பாஜகவுடைய தலைவர்களும் மோடி அவர்களுடைய ஆட்சியும் நிதிஷ் அவர்களுடைய ஆட்சியும் எண்ணப்பட்டு வருகுதுன்னு தான் சொல்லலாம். அந்த அளவிற்கு நவம்பர் 14 வரையிலும் அவர்களுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வார்கள். தேர்தலுடைய ரிசல்ட் வந்த பிறகு பீகாரில் பாஜக கூட்டணி ஆட்சியை தொடரப்போவதில்லை அப்படிங்கிறதுக்கான சில உதாரணங்கள் சிக்கியிருக்கு. அதற்கான ஆதாரங்களை நம்ம அம்பலப்படுத்த இருக்கிறோம். நேஷனல் மீடியாஸ் பதிவு செய்யாத விஷயத்தை நம்ம பதிவு செய்ய இருக்கிறோம். இப்படி என்னடா அப்படின்னு பார்த்தோம்னா, பாஜக பீகாரில் இருக்கக்கூடிய பாஜக கூட்டணியை சேர்ந்த தலைவர்கள் எல்லாம் ஒரு கூட்டத்தை அரேஞ்ச் பண்றாங்க. கிட்டத்தட்ட அந்த கூட்டத்துல நாற்காலிகள் எல்லாம் போடப்பட்டிருக்கிறது. ஆனால் கூட்டம் நடைபெறும் முன்னரே, அந்த கூட்டத்திற்கு மக்கள் வரும் முன்னரே நாற்காலிகள் எல்லாம் சுக்கு நூறாக உடைத்திருக்கிறார்கள் அங்க இருக்கக்கூடிய பீகார் மக்கள். இப்ப எந்த அளவிற்கு இவங்க கூட்டத்தை கூட்டியும் பொய் பொய்யாதான் சொல்லுவாங்க, ஒன்னும் செஞ்சதை சொல்ல மாட்டாங்க, எதிர்கட்சிகளை தான் குற்றம் சாட்டுவாங்க, இல்லைன்னா அழுந்து கதறி ஒரு நாடகத்தை நடத்துவாங்கன்னு தெரிந்து கொண்ட பீகார் மக்கள் அங்க இருக்கக்கூடிய நாற்காலிகள் எல்லாம் அடித்து உடைத்திருக்கிறாங்க. அப்படி இருக்கிற ஒரு சம்பவம் இந்த பக்கம் அரங்கேறுதுன்னா, இன்னொரு சம்பவம் இன்னும் பீகாரில் இருக்கக்கூடிய tejashwi yadav அவர்களோ rahul gandhi அவர்களோ கூட்டம் போட்டா எத்தனையோ இளைஞர்கள் இருந்து கூட்டம் கூட்டமாக போறதை நம்ம பார்க்க முடிகிறது. ஒரு பக்கம் கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடியே நாற்காலி அடிச்சு உடைக்கிற சம்பவம், மறுபக்கம் கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கூட்டம் கூடியிருக்கிற சம்பவம் நடந்திருக்கு. பீகார்ல தான் நடக்குது. அப்ப இந்த சம்பவத்தை எல்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது பாஜக ஆட்சி அங்கு நிலைப்பதற்கான வாய்ப்பில்லை. இன்னும் ஒரு உதாரணங்கள் இருக்கு. அந்த வீடியோக்கள் கிடைத்தாலும் காட்சிகள் கிடைத்தாலும் போடுறோம் பாருங்க. பீகாருடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடியவர் கிட்டத்தட்ட எப்ப தேர்தல் வருதோ அப்பதான் அந்த தொகுதிக்கு போவாரு. மற்ற நாள்ல வீட்டுல படுத்து தூங்குவாரா இல்லை எங்க போவாரா தெரியல. அந்த மாதிரி தேர்தலுக்காக வாக்கு பிச்சை கேட்பதற்காக அந்த தொகுதிக்கு போயிருக்கிறாரு. ஆனா அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு ஏழை மனிதன் நச்சுன்னு ஒரு கேள்வி வச்சிருக்கிறாரு.
என்ன கேள்வியை வைத்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஐயா மாண்புமிகு எம்எல்ஏ அவர்களே, நாங்கள் எங்களோட கூலியெல்லாம் குறைச்சிட்டிங்க, 60 ரூபாயோ 50 ரூபாயோ தான் வருது, எங்கள் பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இல்லை. சரி இங்கே தான் கூலி வரலையே அப்படின்ட்டு நாங்கள் பாஸ்போர்ட் எடுத்து வெளிநாடுகளுக்கு போகலான்னு காவல்துறை விசாரணைக்கு போனால் அங்கே காவல்துறையினர் 1000 ரூபாயிலிருந்து 1500 ரூபாய் வரைக்கும் கேட்குறாங்க. அப்படி கேட்குறாங்கன்னு உங்ககிட்ட வந்து சொன்னால் நீங்களும் கொடுங்க, இந்த குறைந்த பணத்தை கொடுத்துட்டு வேலையவோ அந்த செயலையோ செஞ்சுக்கோங்கன்னு அப்போ சொன்னீங்க. அப்போ எதுக்கு நாங்கள் உங்களை செலக்ட் பண்ணி எம்எல்ஏவாக வச்சிருக்கிறோம் அப்படின்னு ஒரு நச்சுன்னு கேள்வி கேட்டதும் ஒரு பதில் தெரியாமல் திக்கி திணறாரு. அவர் கேட்கக்கூடிய கேள்வி நியாயமான கேள்வி. தொகுதியில் ஒரு எம்எல்ஏவாக இருக்கக்கூடியவர் அந்த தொகுதியை போய் தேர்தலுக்காக சந்திக்கக்கூடிய ஒரு நபர் இத்தனை நாளாக எங்கே இருந்தார்? இத்தனை நாளாக நீங்கள் இந்த தொகுதியில் வந்து சந்திச்சிங்களா? இல்லை இந்த தொகுதிக்கு தேவையான நல திட்டங்களை வகுத்தீங்களான்னா கிடையாது. தேர்தலுக்காக வந்திருக்கிறாரு. வந்தோடனேயுமே அந்த மனிதர் அந்த கேள்வியை கேட்டதும் அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ அவங்க சுற்றி இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. உங்களை எம்எல்ஏவை செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறது எதுக்கு? இந்த மாதிரி லஞ்சம் கொடுத்து அந்த வேலையை செய்யறதுக்கா அப்படின்னு அந்த மனிதர் கேட்குறாரு. ஹிந்தியில கேட்குறாரு. அந்த வீடியோ கிடைச்சாலும் நாங்கள் போடுறோம்.
विधायक जी, हमारा एक सवाल है। जैसे हम लोग इंक्वायरी के लिए, पासपोर्ट इंक्वायरी के लिए जाते हैं थाना में, तो वहाँ पे 1500 2000 डिमांड करता है। आपके पास हम कॉल कर रहे थे चंदन जी से, तो उस वक्त आप भी बोले हुए थे कि हाँ दे दीजिए, दो उससे कम कुछ देकर करा लीजिए। तो हम लोग घूस देकर काम कराएंगे, आपको वोट देंगे? बोलिए। नहीं नहीं नहीं, बात में कहीं नहीं विधायक जी, आज हमारा टाइम है, हमारे पास टाइम है, नहीं तो कल नहीं हमारे पास टाइम है। हमारे पंचायत में सुनिए ना, सुनिए ना, सुनिए ना, नहीं
इंदिरा आवास वाला जो ना वही घूसखोरी बंद करे, कहले कि विधायक साहब ले लेल तो फलना ले लेल, तो ये पे वही का है।
सुना ना हो भैया, सुना ना, सुनिए ना,
अभी तक हमनी के एगो फंड दे ओकरा बाद में नहीं आयल हमनी के।
रुपया कोई कहेगा घूस के बात तो साला का जवान का
20,000 रुपया लिया है घूस।
क्या कह रहे हैं हम लोग? ब्लॉक में जाते हैं किसी काम के लिए, वहाँ पे घूस देना है, थाना में जाते हैं वहाँ घूस देना है, क्या कहाँ हम लोग सुधार करेंगे?
अभी एगो किस्त डाल दिया, बोला है कि तुम्हारा पैसा नहीं मिला है तो नहीं मिलेंगे।
नहीं नहीं, तो इस चीज के लिए सॉल्व कीजिए ना, फिर नहीं देंगे, नहीं देंगे, नहीं देंगे वोट, नहीं देंगे वोट, नहीं देंगे। ऐसा नहीं, ऐसा थोड़ी होता है। नहीं तो घूस देकर जब काम कराएंगे तो फिर काहे के लिए आपको वोट जिताने का कोई फायदा है क्या? इसे दो बार तो आपको देख लिया गया। ओ मर्द, ऐसे थोड़ी है, अपने जगह पे है। कथी के देखिएगा, कौन सी का देखिएगा, कौन सी का देखिएगा, ये लोग का क्या देखिएगा?
जब सवाल जवाब हो रहा है तो
1000 ரூபாயிலேருந்து 1500 ரூபாய் உங்களுடைய காவல்துறையினர் தான் கேட்குறாரு அப்படின்னு நச்சுன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரியான ஒரு கேள்வி கேட்டோன்னையும் இப்ப இல்லை அப்படிங்கிற மாதிரி முழிக்கிறாரு. ஆனா அப்ப கொடுங்கன்னு தான் சொல்லியிருக்கிறாரு. அப்ப பணத்தை கொடுத்துதான் எங்க வேலையை செஞ்சுக்கணும்னா நீங்க எதுக்கு, உங்க ஆட்சி எதுக்கு, நீங்க விலகுங்க, ஓட்சோரி திருடர்களே விலகுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன காணொலி தான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் வைரலா போயிட்டு இருக்கு. அப்ப வசமா அந்த எம்எல்ஏ அங்க சிக்கிக்கிட்டாரு அப்படிங்கிறது அர்த்தம். இது மாதிரி இந்த எம்எல்ஏ மட்டும் சிக்கல, ஏற்கனவே பீகார் தேர்தல் நடக்கிற அன்னைக்கே எம்எல்ஏ போறாரு. அப்போவும் மக்கள் அவரை எதிர்த்து போராடி நீங்க கார் விட்டு வெளியே இறங்கினாரோ இல்லையோ கிளம்புங்கிற மாதிரி செருப்பால் அடித்து சாணியால் அடித்து தான் துரத்துனாங்க. அப்படியும் ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கு பீகார்ல. தொடர்ந்து மக்கள் வர பாஜகவை சேர்ந்த எம்எல்ஏக்கள் வந்தாங்கன்னா அவங்களை அடித்து விரட்டுற சம்பவம் தான் நடக்குது. இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் இங்க பதிவிட நினைக்கிறேன். பாஜகவை சேர்ந்த ஒரு முக்கியமான தலைவர் அங்க அமர்ந்திருக்கிறார். ஒரு செய்தியாளர் அவர்கிட்ட போய் மைக்கை நீட்டி, இதுவரைக்கும் கடந்த ஆண்டுகள்ல பாஜகவும் ஜேடியும் தான் ஆட்சியில அமர்ந்திருக்கிறீங்க, nitish kumar தான் இருக்கிறாரு, பீகார்ல நீங்க அமல்படுத்தின ஒரு நலத்திட்டங்களை பத்தி சொல்லுங்க, இல்ல அதை பட்டியல் இடுங்க அப்படிங்க கேட்டிருக்காரு கேள்விய. இல்ல உங்களோட பட்டியல் இட முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அதுக்கு பதில் சொல்ல முடியாத அந்த பாஜக தலைவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, மைக்கை புடுங்குற மாதிரியும் ஆத்திரம் அடைந்து கோபம் அடைந்து அந்த செய்தியாளர் அடிக்கிற மாதிரி போயிருக்காரு. செய்தியாளர் கேட்ட கேள்விக்கும் பதில் சொல்ல முடியல, பீகார்ல இருக்கக்கூடிய மக்களுக்கும் பதில் சொல்ல முடியல, எந்த நலத்திட்டத்தையும் அங்க நிறைவேற்ற முடியல. இப்படி இருக்கின்ற பட்சத்தில் தான் பீகார் மக்கள் ஒவ்வொருத்தரா எந்த பாஜக தலைவரை பார்த்தாலும் கொந்தளிக்க தொடங்கி இருக்கிறாங்க. ஒரு பக்கம் நாற்காலி உடைக்கிறது, இன்னொரு பக்கம் பாஜக தலைவரை நேருக்கு நேரா நின்று கேள்வி கேட்கறது, இன்னொரு பக்கம் பாஜக தலைவர்களே செருப்பால் சாணியால் முக்கியடிப்பது. இது போன்ற சம்பவம் தான் தொடர்ந்து பீகாரில் நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டு கட்ட வாக்குப்பதிவு முடிந்து விட்டது. இந்த இரண்டு கட்ட வாக்குப்பதிவு முடிந்த பிறகும் ஆனா கோடி மீடியாஸ் பதிவு செய்யக்கூடியது என்டிஏ கூட்டணி தான் முன்னிலையில் இருக்கு, nitish kumar மோடி அவர்கள் தான் முன்னிலையில் இருக்கிற மாதிரி காட்டிட்டு இருக்காங்க. அப்படி காட்டிட்டு இருக்கின்ற பட்சத்தில் தான் பீகாருடைய கள நிலவரம் எப்படி இருக்கு, இணைய ஊடகங்கள்ல எடுத்து போடுறாங்க வீடியோஸ் பாருங்க. ஒரு பக்கம் கோடி மீடியாஸ் டெலிவிஷன்ல என்டிஏ கூட்டணி வந்து பின்னடைவை சந்தித்த மாதிரியும் என்டிஏ கூட்டணி முன்னிலையில் இருக்கிற மாதிரியும் காட்டிட்டு இருக்கிறாங்க. ஆனா பீகாருடைய கள நிலவரப்படி எம்எல்ஏக்கள் எல்லாம் மக்கள் எதிர்த்து கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் வெளியாயிட்டு இருக்கு. இதே மாதிரி தாங்க ஏற்கனவே நீங்க பார்த்துருந்துருப்பீங்க, கோல்டன் எராவில் வாழ்கிறோம் அப்படின்ட்டு பீகாரில் இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ பதிவு பண்ணினதை அழகா மிதுன் மிஸ்ரா அப்படிங்கிற ஒரு யூடியூபர் எடுத்து போட்டிருந்தாரு. அந்த கோல்டன் எரா எப்படி இருக்குதுன்னு பீகாரில் சுத்தி சுத்தி காட்டினாரு. ஒன்னே ஒன்று தான், கோல்டன் எராவில் கட்டப்பட்ட பாலங்கள் எப்படி இருந்துச்சு தெரியுமா? அவ்வளோ ஸ்ட்ராங். எத்தனை வருஷமாக கட்டியிருப்பாங்க, அதுக்கு எவ்வளோ சிமெண்ட் போட்டு கட்டியிருப்பாங்க, அதனுடைய பணத்தெல்லாம் என்ன பண்ணாங்கன்னு தெரியல. தொட்டாலே போதும் பொறு பொறுன்னு உழுவுது, அந்த அளவிற்கு அந்த பாலத்தை கட்டியிருக்கிறாங்க. இது கோல்டன் எரா, பொற்காலம், பீகாருடைய பொற்காலம். அந்த பொற்காலத்தில் பொருளாதார வளர்ச்சி, கோடிக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, கல்வி வந்து சீரு சிறப்பமாக இருக்குது அப்படின்னு எல்லாம் அமைச்சர் சொல்லியிருந்தார். அதை ஒவ்வொன்றா அம்பலப்படுத்தினார் மிதுன் மிஸ்ரா. கல்வி கூடங்களுக்கும் போயிருந்தார். கல்வி கூடங்களில் அங்கே இருக்கக்கூடிய கல்விக்கூடம் எப்படி இருந்துச்சு? ஒரே ரூமு, அதுவே ஆஃபீஸ் ரூமு. மாணவர்கள் எல்லாம் வெட்ட வெளியில் கல்வி கற்றுட்டு இருந்தாங்க. ஒரே ஆசிரியர் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும். தொலை தூரத்துலேருந்து மாணவர்கள் வராங்க, அவங்களுக்கு வசதி கிடையாது. இருந்தாலும் அவங்களுக்கு மதியம் போடக்கூடிய உணவில் வெறும் பருப்பையும் தண்ணியும் போட்டு கலந்து கொடுத்த மாதிரி பருப்பு ரசம் மாதிரி இருந்துச்சு. இப்படியாக இருந்தது எல்லாமே பீகாரோட நிலைமையை அம்பலப்படுத்தினார். ஆனால் அதை தான் கோல்டன் எரான்னு சொன்னாங்க. அதே மாதிரி மருத்துவமனைக்கு போனாங்க. மருத்துவமனையோட வாசல்ல முன்னாடி பூண்டும் புதரமா வளர்ந்து கிடந்துச்சு. நர்ஸு கிடையாது, டாக்டர் கிடையாது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மருத்துவமனை மக்கள் எல்லாம் சுகாதாரமாக இருக்காங்க, கோல்டன் எராவில் வாழ்கிறோம் சொல்லியிருந்தாங்க. இதே மாதிரி ஒரு பக்கம் பாலத்தையும் காட்டினாரு, கல்விக்கூடத்தையும் காட்டினாரு, மருத்துவமனையும் காட்டினாரு. இதே போன்று அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வருமானம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா ஒரு நாளைக்கு 50 ரூபாயிலேருந்து 60 ரூபாய் வரைக்கும் தான் இருக்கு. படித்த இளைஞர்களுக்கும் வேலை கிடையாது. அதனால தான் அவங்க வெளி மாநிலங்களுக்கு போறாங்க அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக எடுத்து காட்டியிருந்தார். இப்படியாக பீகாரில் இருக்கக்கூடிய அவல நிலைகள் எல்லாமே ஒரு பக்கம் இணையவாசிகள் எடுத்து காட்டியிருந்தாங்க. இப்போ பீகாரில் தேர்தலும் முடிவுற்று விட்டது. நவம்பர் 14 நாம் பொறுத்திருந்து பார்ப்போம் அந்த வெற்றி வாகை சூடக்கூடிய நபர் யாருன்னு. தேஜஸ்வி யாதவா இல்லை நிதிஷ்குமாரா, யார் வெல்வார்? உங்களுடைய கருத்துக்கள் என்ன? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.